கும்பகோணம் அருகே மதமாற்றம் தொடர்பான பிரச்சனையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு ராமலிங்கம் கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக தமிழகத்தில் இருபத்தி ஐந்து இடங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகேயுள்ள திருப்புவனத்தை சேர்ந்தவர் ராமலிங்கம். மதம் மாற்றம் செய்வது தொடர்பான கருத்து மோதலில் இவர் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பிப்ரவரி ஐந்தாம் தேதி கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு தொடர்பாக பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டனர். பின்னர் இந்த வழக்கு என் ஐ ஏ எனப்படும் தேசிய புலனாய்வு முகமைக்கு மாற்றப்பட்டது. இந்த வழக்கில் தஞ்சாவூர் மாவட்டம் திருப்புவனத்தை சேர்ந்த முகமது அலி ஜின்னா, கும்பகோணம் மேலக்காவேரியை சேர்ந்த அப்துல் மஜீத், வடக்கு மாங்குடியை சேர்ந்த புர்கானுதீன், திருவிடைமருதூரை சேர்ந்த ஷாஷூல் ஷமீத், திருமங்கல்குடியை சேர்ந்த நஃபில் ஆசன் ஆகியோருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. தலைமறைவான இந்த ஐந்து பேரையும் என் ஐ ஏ அதிகாரிகள் தேடி வருகின்றனர். இந்நிலையில் இன்று கும்பகோணம், மேலக்காவேரி, கருப்பூர், திருப்புவனம், திருமணங்குடி ஆகிய இடங்களில் என் ஐ ஏ அதிகாரிகள் பலரது வீடுகளில் திடீர் சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் நிலவுகிறது.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.